ஈரான் மீது தாக்குதல் நடத்த ட்ரம்ப் திட்டம். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு 50 போர் விமானங்களை அனுப்பியுள்ளது அமெரிக்கா. 2 வாரங்களில் ஒரு புதிய திட்டத்துடன் பேச்சுவார்த்தைக்கு திரும்புவதற்கு தெஹ்ரான் அதிகாரிகள் ஒப்புக்கொண்டுள்ளனர். இருப்பினும் அமெரிக்க ராணுவம் ஈரானுக்கு அருகில் தனது வான் மற்றும் கடற்படையை பலத்தை அதிகரித்து வருகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் F-35, F-22 மற்றும் F-16 உட்பட 50க்கும் மேற்பட்ட அமெரிக்க போர் விமானங்களை மேற்கு ஆசியாவிற்கு சென்றுள்ளன. ஜெனீவாவில் அமெரிக்காவும் ஈரானும் அணுசக்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் கண்டனர். இருப்பினும் இன்னும் விவாதிக்க விவரங்கள் அதிகம் உள்ளன என அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மாத தொடக்கத்தில் மஸ்கட்டில் நடைபெறவுள்ள முதல் சுற்றை விட நேற்று நடந்த விவாதங்கள் மிகவும் அதிகாரப்பூர்வமானவை, ஆக்கப்பூர்வமானவை என ஈரானிய வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அராக்சி கூறியுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பான சாத்தியமான ஒப்பந்தத்திற்கான வழிகாட்டும் கொள்கையில் இருதரப்பினரும் ஒப்புக்கொண்டதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் இதன் அணுசக்தி திட்டங்கள் தொடர்பான ஈரான் மீது அதிகரித்து வரும் அழுத்தம் மற்றும் போராட்டங்கள் மீதான வன்முறை ஒடுக்குமுறைக்கு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு அருகே கனரக இராணுவ படைகளை ட்ரம்ப் நிர்வாகம் குவித்துள்ளது. அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் அமெரிக்கா ஏற்கனவே கடந்த மாத இறுதியில் தனது விமானம் தாங்கி கப்பலான USS Abraham லிங்கனை அரபிக்கடலுக்கு அனுப்பியுள்ளது. பின்னர் பிப்ரவரி முதல் வாரத்தில் ஒரு டஜன் F-15 போர் விமானங்கள், MQ-9 reaper போர் ட்ரோன் மற்றும் AC Thunderbolt 2 தரைவழி தாக்குதல் விமானங்களும் ஜோர்டானில் உள்ள முவாபக் சால்டி விமான நிலையத்தை அடைந்ததாக கூறப்படுகிறது. இது மேலும் போர் பதற்றத்தை அதிகரித்துள்ளது.